ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ பார்க்குறோம். ஸோ ஃபேன்ஸ் எல்லாமே வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லி நம்ம இன்ஸ்டாகிராம்லையும் கண்டினியூஸாக மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. எஸ், இதுக்கப்புறம் நான் வந்து டைம் இருக்கும் போதெல்லாம் உங்களுக்காக நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். ஸோ இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃபேன்ஸ் என்கிட்ட கேட்டது கார்த்திகை தீபம் சீரியல் முடிய போகுதா, 9 PM prime time serial, so சூப்பராக போயிட்டு இருக்க அந்த சீரியல் முடிச்சிடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான ஆன்சரும் இன்னும் நிறைய எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் இந்த வீடியோல உங்களுக்காக தொடர்ந்து காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம கண்டினியூஸாக பாருங்க. அண்ட் நம்ம சேனல்ல ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் நீங்க ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த நியூ வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும், அதை பார்க்கலாம். ஸோ எஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது ஒரு மே 27 நினைக்கிறேன், அந்த டேட்ல வந்து ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஜீ தமிழோட ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 10 to 20 days ஆயிருக்கும். அந்த ப்ரொமோல பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம் சீரியல்ல இருந்து கார்த்திக் ராஜும் இல்லை அண்ட் தீபா அவங்களுமே இல்லாதது ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே ஒரு சந்தேகம் ஆயிடுச்சு. ஸோ கார்த்திகை தீபம் முடிய போதா அப்படின்னு சொல்லி இதுல இருந்து கேட்டிருந்தீங்க. கண்டினியூஸா இந்த கமெண்ட் வந்ததால ஸோ அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்கு தான். ஸோ கார்த்திகை தீபம் பொறுத்த வரைக்கும் கார்த்திக் ராஜ் நிறைய ப்ரொமோஷன் அதெல்லாம் அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. ஸோ அந்த ஒரு காரணத்தால தான் அவர் இந்த ப்ரொமோஷன்ல வந்து வரல. அண்ட் அதே சமயம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். டிஆர்பியும் கொஞ்சம் கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இந்த தருணத்துல கார்த்திக் ராஜ் என்ன முடிவு எடுப்பாரு அப்படிங்கறதான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ மேபி கார்த்திக் ராஜோட டிசிஷன் தான் ஃபைனலா இருக்கும். ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்கறது என்னன்னா, கார்த்திக் ராஜ் சீரியல்ல கண்டினியூஸா நடிக்கணும். கார்த்திகை தீபம் சீரியல் எல்லாருக்கும் ஜீ தமிழ்ல ஃபேவரட்டா இருந்துட்டு இருக்கு. நீங்க கண்டென்ட்டே இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாங்க அந்த சீரியல் 9 o'clock ஆச்சுன்னா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இருக்கு. கார்த்திக் ராஜ் அதை கண்டினியூ பண்ணுவாரு. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அது அவரோட டிசிஷன் தான். ஸோ அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் எதுவுமே வரல. பட் பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. நியூ சீரியல் நெஞ்சத்தை கிள்ளாதே. So Jai Akash fans and Reshma fans அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்பவே ஒரு ஹாப்பியா இருக்கும். அது எந்த ஸ்லாட்ல வருது அப்படிங்கிறத பார்த்த உடனே நம்ம சொல்லிடலாம் சீரியல் முடியுதா இல்லையா அப்படிங்கிறத. அண்ட் உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்க. கார்த்திகை தீபம் சீரியல் அண்ட் நெஞ்சத்தை கிள்ளாதே பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இன்னும் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் நிறைய கொடுக்கலாம்னு இருந்தா பார்க்கலாம். அடுத்தடுத்து நீங்க சேனலோட கனெக்டரா இருங்க. அதுல நான் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் உங்களுக்காக கண்டினியூஸா நான் தரேன். அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.